ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புறேன். உங்களுக்காக நான் கடவுளை கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் மற்றவங்களுக்காக பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் நியூஸ் வந்து மழை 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 பற்றி பேசுகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேரளாவிலேருந்து பஞ்சாப், பஞ்சாப்லேருந்து இன்றைக்கி தெலுங்கானா, ஆந்திரா ஃபுல்லாக டேமேஜ் பண்ணியிருக்கு. அடுத்து சென்னை தான் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. என்னன்னு தெரியல. சென்னை வாசி எல்லாருமே சேஃபாக இருந்துக்கங்க. என்னோட சேர்த்தே நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அடுத்தவங்க பேச்சை கேட்கணுமா, இல்லை நம்ம சுயமாக யோசிக்கணுமா? ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். செகண்ட் திங், அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து நமக்காக வாழாமல் மற்றவங்களுக்காக, இவங்க இதை சொல்லிடுவாங்க, அவங்க அதை சொல்லிடுவாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க, அவங்க அதை சொல்கிறாங்கன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு வாழணுமா? இல்லைங்க, யாருக்காகவும் என் வாழ்க்கை இல்லை, நான் என்னோட வாழ்க்கை, ஒரு முறை பிறந்திருக்கேன், ஒரு முறை தான் இறக்கவும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிற இந்த வாழ்க்கையில் எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் நான் செய்வேன், சந்தோஷமாக செய்யணுமா? நீங்களே நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை. நான் என்னுடைய இதை நான் பாயிண்ட்டை கேட்டுட்டேன். ஸோ உங்கள் பதிலை நான் கமெண்ட்ஸில் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்வீங்கன்னு நம்புகிறேன். ஒருவேளை கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா பிளாக் ஹார்ட், ரெட் ஹார்ட் போட்டுக்கோங்க. ரெட்டு போடுறவங்க உங்களோட விருப்பத்தை மட்டும் செய்கிறீங்க, பிளாக் ஹார்ட்னால் மற்றவங்களுக்காக வாழ்கிறீங்கன்னு நானே புரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? அதை வச்சு நான் அடுத்த வீடியோ போட்டுக்கிறேன். Anyway, thank you so much and take care. நான் கேட்டது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே லாஸ்ட்டாக ஒரு முறை திருப்பி கேட்டுக்கிறேன். நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா மற்றவங்களுக்காக வாழணுமா, நமக்காக வாழணுமா? ரெண்டுத்தில் எது பதில்னு மறக்காமல் சொல்லுங்கள். ரெட்டா பிளாக்கா மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thank you so much and take care. Bye bye, love you all. And இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.